லண்டனில் இருந்து கொண்டு London Tamil Nava பேரையும் வச்சுக்கொண்டு லண்டன் வீடியோக்கள் ஒன்றும் எடுக்காமல் இருக்கிறீங்களே என்ன நீங்கள் நினைக்கலாம். அதுக்காக சிங்கிளாகவே வெளிக்கிட்டு பயமாக தான் இருக்குது, லைட்டாக பயமாக தான் இருக்குது, சரியான அமைதியாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், ஒன்று ரெண்டு கார்கள் ஓடுதுன்னு நினைக்கலாம். இப்படி இல்லை, வழக்கமாக லண்டன் இப்படி இருக்கிறது இல்லை, நல்லா பிஸியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்து சரியான குவாய்ட்டாக இருக்குது. ஓகே, நான் ஒரு கொஞ்சம் பிஸியான இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு இதை தொடர்றேன். என்ன சொல்ல பார்ப்போம், முந்தைய ஒரு காலத்தில் எண்பத்தேழு எண்பத்தெட்டாம் ஆண்டுகளில் நாங்கள் இலங்கையில் இருக்க, யாழ்ப்பாணத்தில் இருக்க செல் அடிபடும், ஹெலிகாப்டர் அடிபடும், அப்படியெல்லாம் நடக்கும். ஒரே பயமாக இருக்கும் வெளியில் ரோட்டில் வெளிக்கிட. அப்போ சைக்கிளை வெளிக்கிடைக்க அண்ணா உங்களை பக்கம் போகலாமோ ஆக முன்னால் வராக்களை கேட்டு போய், ஓ தம்பி போகலாம், கொஞ்சம் பார்த்து போவோம், இப்படியான இப்படி எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போவோம். ஞாபகம் இருக்கு எனக்கு, சைக்கிளில் டியூஷனுக்கு போய்க்கலாம். இன்றைக்கு நேற்று க இரவு கலவரம் நடந்தது, கலவரங்கள் பல இடங்களில் நடந்தது. எனக்கு இன்றைக்கு இதில் நடந்து வரைக்கும் அப்படிதான் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. என்ன சொல்லுவாங்க, ஒரு ஏரி ஃபீலிங், ஒரு ஒரு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா வழக்கமாக இந்த ரோட் வந்து பயங்கர பிஸியாக இருக்கிறது, இப்போ பெரிய வெஹிக்கிள்ஸ் இல்லை, கொஞ்சம் சிக்கல்லாம் எதிர்காலத்தில் சிக்கல்லாம். விடாது சனின்ற ஏதோ ஒரு பட சீரியல் ஒன்று சனி சன் டிவியில் முந்தி போகிறது, அது மாதிரி நாங்கள் போகிற இடமெல்லாம் இது தொடருது போல இருக்கு. இந்த கலவரம், கலவர பூமி ஐயா, இதை பாருங்க, கலவரம் நடந்த இடங்கள் மாதிரி கிடக்கு. ஆனால் இங்கே பெருசாக கலவரங்கள் நடக்க இல்லை. வான் உயர்ந்த கட்டிடங்கள், கலவரங்கள் இங்கே பெருசாக நடக்க. நேற்று வோல்தம் ஸ்டவ்ல நடந்தது கலவரங்கள். வோல்தம் ஸ்டவ்ல கலவரங்கள் நடந்தது. ஆனால் அதை அடக்கிட்டார்கள். எப்படி அடக்கினார்கள்னா, எங்கட எங்களை போன்றவர்கள் குடியேற்றவாதிகளுக்கு ஆதரவானவர்கள் வந்து அதுல திரண்டு ஆயிரக்கணக்காக திரண்டுட்டார்கள். இந்த கலவரக்காரரை விட இவர்கள் திரண்டுட்டார். குத்தியை திட்டாத கத்தியை திட்டு சில இடங்கள்ல கத்தியை திருடலாம். அதே மாதிரி ரெய்னஸ் லேன், ஹரோ போன்ற பகுதிகளில் குடியேற்றவாதிகளுக்கு ஆதரவாக நிறைய பேர் திரண்டார்கள். அதனால கலவரங்கள் நடக்கல. நேற்று எதிர்பார்த்த மாதிரி கலவரங்கள் நடக்கல. ஏழாம் தேதி கலவரம் நடக்கிறேன்னு சொன்னது. ஆனா ஏழாம் தேதி பெருசா கலவரங்கள் நடக்கல. ஓகே நண்பர்களே, இதை விட ஒரு இந்தியன் ஷாப்பிங் ஸ்ட்ரீட் ஒன்று இருக்கு, அதுல போய் மிச்சத்தை தொடர்றோம். பாருங்க எவ்வளவு அழகான இடம். ஆ இந்த பில்டிங் கூட அழகா இருக்கு ஒரு விதத்துல. இது இந்த பில்டிங்ஸ் எல்லாம் வந்து ஆர்கிடெக்ட் அவார்டு எடுத்த இடம். லொக்கேஷன் வந்து செம்மையான லொக்கேஷன். ஆனால் கூட வெள்ளையர்கள் தான் இந்த போட்டிங்கில் கூடுதலாக வாழ்றது. எங்கடையாக்கள் வாழ்றது குறைவு. போய்தான் பார்ப்போமே, என்னத்தை சொல்ல போயினோம். பாருங்க, இங்கால பக்கம் தொடர்மாடி குடியிருப்புகள், அப்பார்ட்மெண்ட்ஸ், இங்கால பக்கம் போட்ஸ்.
சந்தோஷமா வாழ்றாங்களப்பா. மேஜர்ல போட்ஸில் குடியிருக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமான ரம்மியமான வாழ்க்கை. பாருங்க எப்படி ஒரு லொக்கேஷன் உண்டு. இதெல்லாமே வந்து மக்கள் குடியிருக்கிற போட்ஸை. இதில் வந்து வீடு, இது போட்ஸ் இல்லை வீடு, ஒரு சின்ன வீடு. நீங்கள் கேரளாவுக்கு போய் போட் ட்ரிப் போவீங்களே அது மாதிரி ஒரு வீடு. இது நிரந்தரமாக இங்கே இருக்கிறவேல். நீங்கள் ஹாலிடேக்கு போகிறது இவியல் நிரந்தரமாக இந்த வீடெலாம் இருக்கிறவேல். Super location. லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்கு லொக்கேஷன் பாருங்க. ஒரு கலவரம் நடந்த பூமியா எப்படி இருக்கு. பெரிய நாங்கள் ஓவரா எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி பெருசா கலவரங்கள் நடக்கே இல்லை. தொடர் மாடி குடியிருப்புகள் பாருங்க, எவ்வளவு குடியிருப்புகள். முந்தி நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு வீடு கட்டுறது அல்லது ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் போடுறது என்றாலே எத்தனையோ பிளானிங் பெர்மிஷன்கள் எடுக்கணும். ஆனால் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்குள்ள நிறைய தொடர் மாடி கட்டிடங்களை நிறைய கட்டினார்கள் லண்டனில். அதுவும் ஸ்டேஷனில், ரயில்வே ஸ்டேஷனை பற்றி நான் சுற்றி நானும் ரயில்வே ரயில்வேலாம் வேலை செய்கிறேன். ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனை சுற்றியும் பெரிய பெரிய தொடர்மாடி குடியிருப்புகள். இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமல் இல்லை, சொல்றேன் இருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கட்டிடம் உண்டு. இப்படி எல்லாம் முந்தி கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள், இப்ப கொடுக்குறார்கள். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். ஏனென்றால் இங்கே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிட்டின்னு ஒன்று உருவாக்க போறாங்க. இப்படி கட்டிடங்கள் இங்கே உருவாக விட மாட்டார்கள். பாருங்க, பெரிய பிளானிங் பெர்மிஷன் அது இது எல்லாம் இருக்கும். இப்போ விடுறார்கள். ஏனென்றா பதினைந்து நிமிட சிட்டிகள், பதினைந்து நிமிட சிட்டிகள் உருவாக்குறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்டேஷன், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இருக்கிற இடம் தெரியாமல் இருக்குல்ல ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பக்கத்தில் இப்படியான பெரிய பெரிய தொடர் மாடி குடியிருப்புகள் உருவாக்கி கொண்டு வரார்கள். எல்லாமே பதினஞ்சு நிமிட சிட்டி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிட்டியை நோக்கி தான் காய்களை நகர்த்துறார்கள். ஒரு குறிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் இருக்கணும். அதுக்கு இவர்கள் area, doctor surgery, super market, gym எல்லாமே அந்த பதினஞ்சு நிமிடத்துக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடியதாக இருக்கணும். இதுக்கு இவர்கள் சொல்கிற காரணம் என்னென்னா சூழல் வெப்பமயமாகுது, அதனால் வெஹிக்கிள் யூசேஜ் யூசேஜை குறைக்கணும். இப்போ அமேசானில் ஷாப்பிங் செய்துட்டு ஆன்லைனில் டேக் அவே செய்கிற உலகம் ஐயா இது. பெருசாக எதிர்பார்க்கல இல்லையா? ஸோ உலக மாற்றம் நடக்க ஸ்டார்ட் பண்ண தொடங்கிட்டது. அந்த மாற்றம் உலகத்தை ரீச ரீசெட் பண்ணுறார்கள். அதுக்கு ஒரு முத முதல் அடியெல்லாம் இந்த கலவரங்கள். மிச்சத்தை தொடர்றேன். இது வந்து வெஸ்ட் லண்டன்ல இருக்கிற மிகப்பெரிய ஒரு இந்து கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கல்லுமே ஒவ்வொரு கல்லுமே இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டது. எங்கட வீட்டில இருந்து ஒரு அரை மைல் தூரத்துக்குலாம் இருக்கு. இந்தியாவில இருந்து கொண்டு வரப்பட்டு எத்தனையோ ஆண்டுகள் முடிஞ்சது இந்த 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 கோவிலை கட்டி முடிக்க. யோசிச்சு பாருங்க, லண்டன்ல இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்து கோயிலை கட்டியிருக்கிறார்கள். நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம், அடிக்கடி வாரம் இல்லை. நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போகாமல் உலக இருக்கிற கோயில்களுக்கு ஓடி திருடி திரிகிறது. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா. இதுக்கெல்லாம் கட்ட அனுமதி தந்திருக்காங்க இந்த நாடு. நான் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தோமா அப்படின்னா அவங்களை வந்து ஒரு காலத்துல சேர்ச் கட்டினவங்களான எங்கட நாடுல உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆனால் அவங்களை எங்கட நாட்டை கைப்பற்றி போரிட்டு க எங்களை தோல்வியடைய வச்சு கைப்பற்றி அவங்க காட்டினாங்க. ஆனால் எங்களை ஃப்ரீயாகவே இந்த நாட்டுக்குள்ள வர விட்டு கட்டுங்க, விரும்பின கோயிலை கட்டுங்க, உங்களோட பணத்தில் கட்டுங்க, எங்களுக்கு என்னன்ற மாதிரி இருக்காங்க. இவ்வளவுத்துலையும் இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும் என்னென்றால், இந்த கோவில் வந்து இருக்கிறது ஒரு சேர்ச்சுக்கு முன்னால். எப்படி எவ்வளவு ஒரு ஃப்ரீடம் தந்திருக்காங்கன்னு பாருங்க. நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அதான் மாற பிரச்சனை. நாங்கள் ஓவராக மிஸ்யூஸ் பண்ணுறது. அழகான கோவில், நீல வானம், கோவில் பேக்ரவுண்ட் ஒவ்வொன்றும் வந்து ஏதோ சந்தன கல் என்று சொல்கிறாங்களே, எனக்கு அந்த சரியாக அந்த கல்லுண்ட இது தெரியலை. ஒவ்வொரு பாறையாக கொண்டு வந்த இந்தியாவில இருந்து எவ்வளோ கோர்ஸ் பண்ணியிருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இங்கே பெரும் வணிகர்கள் வந்து இந்தியர்கள்லாம் இங்கிலாந்துல. ஆனால் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு சர்ச்சுக்கு முன்னால் இந்த கோயிலை கட்ட அனுமதி தந்திருக்காங்க. ஸோ இவ்வளவெல்லாம் தந்த எங்களை அனுமதி தந்த இந்த நாட்டில் நாங்கள் அதை முறையால் பயன்படுத்தணும், வீணாக்கக்கூடாது இல்லை, நன்றி உணர்வோடு இருக்கணும். விமர்சிக்கலாம், விமர்சிக்கலாம், அது வந்து ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருக்கணும். வன்முறையில், ஃப்ராடுத்தனத்தில், திருட்டுத்தனத்தில் இறங்கக்கூடாது இந்த நாட்டில். அது எங்களுக்கு ஒரு கெட்ட பேரை தான் தரும். சரி, இது என்னடா தத்துவத்தை கதைக்கிறியே என்று நீங்கள் சொல்லலாம். பாருங்க, நிறைய பேர் கும்பிடுறாரு. நானும் ஒரு வந்ததுக்கு கும்பிட தான் பண்ணுவேன். ஏன்னா பெருசாக பெருசாக கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் பிரபஞ்சத்தில் நம்பிக்கை இருக்குது. பிரபஞ்சமே இந்த கலவரத்தை தீர்த்து விடுன்னு தீர்க்கலாம். இன்றையிலிருந்து நல்லது நடக்கும் போல இருக்கு. என்னத்துக்கு நல்லது நடக்கும்னா, எங்கட இமிக்ரண்ட்ஸ், எங்களை போன்றவர்களுக்கு ஆதரவாக நிறைய வெள்ளைக்காரர்கள் திரண்டிருக்கார்கள். நல்ல மன நல்ல மனசு கொண்டவர்கள் நிறைய பேர் திரண்டிருக்கிறார்கள். அதனால நேற்று பெருசாக ஒரு இடம் கலவரம் நடக்கல. இன்னும் இன்னும் ஒரு இதுல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நடையில ஜெர்மனி, சுவிஸ் எல்லாம் இருந்து வருவீங்களா இல்லை சாரி வேண்ட அந்த சாரி கடை ஷாப்பிங் ஏரியா இருக்கு, போடுறோம் பாருங்க. இதுதான் லண்டன்ல பிரபலமான சாரி கடையில் இருக்கிற ஈலிங் ரோடுன்னு சொல்றது. இந்தியர்கள் அதிகமாக இந்த ஏரியாலாம் இருக்கிறார்கள். இந்தியர்கள் பட்டேல் மாதிரி தான் கூட. முன்பு ஒரு காலத்தில் இதெல்லாம் வீடாகவே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நான் வரைய இந்த ஏரியாக்களை அநேகமானவை வீடு. பாருங்க எப்படி அது ஒரு கடை தொகுதியாக நகரமாக மாறி இருக்கு. முழுக்க இந்தியர்கள். இங்கே பார்க்க உங்களுக்கு இதை பார்க்க உங்களுக்கு எங்க லண்டன்ல இருக்க மாதிரி இருக்கு. நிறைய சாரி கடைகள், நகை கடைகள் எல்லாம் இருக்கு, மரக்கறி கடைகள்.
இது வந்து பட்டேல் மாதிரி தான் இங்கே கூட இருக்கிறார்கள். பட்டேல் மேரில் இருக்கிற ஒரு பியூட்டி என்னடா சொல்லாமோ தெரியல. உண்மையில நல்ல மனுஷர்கள், உழைப்பாளிகள். உழை வந்த நாள்ல இருந்தே அவர்களை எந்தவித பிரச்சனைகளுக்கும் பெருசாக இங்கே லண்டனில் போன மாதிரி நான் அறியலை. உழை உழைப்பு உழைப்பால் உயர்ந்தவர்கள்னு சொல்லலாம். பெண்களும் சரி ஆண்களும் சரி, அதே இந்தியாவில் இருக்கிற அதே கண்ணியத்தோடு இருக்கிறார்கள். அங்கே எப்படி கண்ணியமாக இருக்கிறார்களோ தெரியல. ஆனால் பட்டேல் மேரில் இருக்கிற ஒரு பியூட்டி வந்து உழைப்பு. இதே லண்டனில் இப்படியா கடைகள் வைத்திருக்கிறார்கள், லண்டனில் இப்படியா ஷாப்பிங் செய்கிறார்கள், லண்டனில் இப்படியா சாரி கடை இருக்கு எல்லாம் ஆக்களை பார்த்து லண்டனில் இப்படியா டீ குடிக்கிறது இதெல்லாம் கேலி செய்த என்னையே லண்டன் வீடியோ போட வச்சுட்டு இதுதான் காலம் என்று சொல்றதா. நான் இந்த கலவரத்தால இவ்வளவு மாற்றேன். இந்த கலவரம் நடந்த இடத்துல நான் இருந்து கொண்டு வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு வீடியோ போடுறது சரியில்லை, எனக்கு மனசாட்சி இருக்கு. அதனால உங்களுக்கு காட்டணும். கலவரத்தின் எந்த தடயமுமே இல்லை. ஆனால் போக்குவரத்துகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னாடா இது ஒரு ஷாப்பிங் ஏரியா, சாரி கடைகள் நிறைய இருக்கு. இந்தியாவில இந்தியாவில் நீங்கள் வேண்ட முடியாத சாரிகள் இங்கே வந்து வேண்டலாம். சுவிஸ் ஜெர்மனியில இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மனைவிமார்களோட சாரி கடைக்கு வந்துட்டு வாசல்ல நின்று தூங்குறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். சோந்தான் என்ன செய்யல, நாங்களும் அனுபவிச்சிருக்கிறோம். நான் காருக்குள்ள இருப்பேன். அவையல் சாரி கடையில் வந்து ஒரு மூணு மணித்தியாலம் மினிமம் மினிமம் மூணு மணித்தியாலம் மேக்சிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸும் நிற்கக்கூடிய ஆட்கள் சாரி கடையில். உங்களை ஜெர்மன் சுவிஸ்காரருக்கு ஞாபகம் இருக்கும் இந்த ஏரியா. உங்களுக்கு பழைய ஹொரர் ஞாபகங்கள் வருது போல இருக்கா, வந்து இதில் ரெண்டு தூங்கினது. இப்போ வேற கொஞ்சம் எம்டியாக தான் இருக்கு. நீலவானம் நல்ல ஒரு நாளப்பா. இந்த கலவரம் இல்லாட்டி மக்கள் இதை விட சந்தோஷமா இருந்தோன்னு இருப்பார்கள். ஆனால் இந்த கலவரம் வந்து ஒரு வேக் வேக்கப் கால். எங்கட நிலையை நாங்கள் அறிகிறதுக்காக இந்த நாட்டில் வந்துட்டு நெஞ்ச நிமித்தி கொண்டு இது ஏதோ எங்கட பூமி, நாங்கள் வெளிநாட்டுக்காரர் பணக்காரர் எல்லாம் சொல்றவர்களுக்கு no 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 no. இங்கே வந்து இந்த ப இந்த நாட்டின் பழங்குடியினர் அவர்களுக்கு தான் அதிகாரம் கூட இருக்கு. கேமராவோட வரைக்கும் என்னுடைய மனைவியை கேட்டேன், அப்பா இப்படி கலவரம் நடந்த இடத்த போ போட்டு வரவாண்டு. ஓ சந்தோஷமா போட்டு வாங்க என்ன வழி அனுப்பி வச்சா. அவன் வீரத்தை நான் இந்த சமயத்தில் பாராட்டி கொள்றேன். ஏனென்றால் புரட்சிப்பன். ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதில் இப்படி நடந்து நடந்து கதைக்கிற கொஞ்சம் கஷ்டம், எனக்கு கஷ்டம், சில பேருக்கு முடியும், எனக்கு கஷ்டம். ஆனால் உங்களுக்கு இந்த லண்டன் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்காண்டி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. போ இருண்ட மகங்கள் அகல தொடங்கிட்டுது, கலவரக்காரர்களும் கொஞ்சம் அடங்கிட்டு கோபம் இருந்தானே அந்த ஒரு மூன்று பச்சிளங்குழந்தையில கொண்டது. அதை விட இங்கே மீடியாக்கள் வந்து தூவம் போட்டு கொண்டிருந்தது, அரசியல்வாதிகள் தூவம் போட்டு கொண்டிருந்தது, எல்லாம் தணலாக இருந்தது. இப்போ கொழுந்து விட்டு எரிய தொடங்கியிருக்கு.
இது இப்போ அந்த எரிஞ்ச எவ்வளோ நாள் தான் அந்த எரியிற நெருப்புக்கும் தீனி, அதை எரியிற நெருப்புக்கும் தணல்ல என்ன எண்ணெயில ஊற்றி போட்டால் தான் அது தொடர்ந்து எரியும். அப்போ இப்போ அது நின்றுட்டுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதனால தண்டபாடில் இது அடங்கிரும் நினைக்கிறேன். ஆனால் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னால், இனித்தான் சட்டங்கள் கடுமையாக இருக்க போகுது. சிசிடிவி கேமராக்கள், இவ இந்த குற்றம் செய்தவர்களுக்கு கலவரக்காரர்கள் எப்படி சட்டம் பாயுதுன்னு இருந்து பாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இப்படி ஒரு கலவரம் நடந்தது. அப்போ நானே இப்போ பார்த்து கொண்டு இருந்தேன், என்னடா போலீஸ் பேசாம இருக்கு, ஒன்றும் செய்யாம பெருசா கலவரம் நடந்தது. அப்போ ஒரு கருப்பினத்தவனை போலீஸ்காரர்கள் அநியாயமா சுட்டுட்டாரு, சுட்டு கொலை செய்துட்டாரு. சுட்டு கொலை செய்ததோ அல்லது ஜெயிலுக்குள்ள வச்சு ஏதோ அடிச்சு அவன் இறந்துட்டான். பெரிய ஒரு கலவரம் வந்தது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. அப்போ நான் யோசிச்சேன், நான் என்னடா என்னடா இவ்வளவு பெரிய கலவரம் வருது, ஒருத்தர் போலீஸ்காரர் அடக்காம இருக்கிறேன். வந்து கடைசியில் என்ன நடந்தது சொல்லுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கலவரத்தில் ஒரு மினரல் வாட்டர், ஒரு வாட்டர் பாட்டில கடைக்குள்ள பூந்து எடுத்தவனுக்கு ரெண்டு வருஷம் சிறை கொடுத்தாரு. இந்த நாட்டில் அப்படியே நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்தவனுக்கு ரெண்டு வருஷம் சிறை, வாட்டர் பாட்டில் களவு எடுத்தவனுக்கு. அப்ப அப்படிதான் இந்த கலவரம் செய்தவர்களுக்கு கடுமையான ச தண்டனைகள் இந்த நாட்டில் கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்துல நாங்கள் தண்டனையும் சரி தேவையான நேரத்தில் சரியா பாவிப்பார்கள் நீதிமன்றம். இதுக்கு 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 கலவரக்காரர்களுக்கு இருக்கு, நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதே போல அதால பாதிக்கப்பட போறோம் நாங்கள். என்ன சட்டங்கள் கடுமையாச்சுண்டா, சிசிடிவி கேமராக்கள் வந்துச்சுண்டா, ஆக்கள் ஃபேஸ் ரெகக்னேஷன் சிசிடிவி சிஸ்டம் ஒன்று இருக்கு, அதை கொண்டு வந்துருவாங்க. ஃபேஸ் ரெகக்னேஷன் சிசிடிவி சிஸ்டம்னா சைனால இருக்கு. இப்போ சைனால face facial recognition C C T V system இருக்கு, ஆக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு. கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் ஸ்டேட் மாதிரி தான் இங்கே வரப்போகுது, ஒத்தரேட்டிவ் ஸ்டேட். அதுக்கு இது ஒரு இதை கலவரத்தை ஒரு தங்களுக்கு சாதகமாக அரசாங்கம் பாவிக்கும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரெட்ட கோபுர தாக்குதலுக்கு பிறகு எத்தனையோ கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தப்பட்டது. எந்த கடுமையான சட்டங்கள் வரைக்கும் நார்மலாக எதிர்ப்பு வரும். இப்படி ஒரு கலவரம், இப்படி ஒரு துரு துருச்சம்பவம் நடந்துட்டு இருந்தால் எதிர்ப்பு கூட வராது. ஸோ இது அரசாங்கத்துக்கு நல்ல அரசாங்கத்துக்கு நல்ல சட்டத்தை மதித்து நடக்கிற எங்களை போன்ற ஆட்களுக்கு தேவையில்லை பிரச்சனை. ஓகே, நீங்கள் உங்களுக்கு இப்படியான சட்டங்கள் போட்டால் தான் திருந்தி வாழுவீங்கண்டா, ஓகே போட போடட்டும். நன்றி நண்பர்களே, வேறொரு வீடியோவில் சந்திப்போம். இது வேற ஏதோ தப்பி பிழைச்சி வந்துட்டேன் நான் பாடிக்கிறது நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கு நாடு. என்ன நண்பர் ஒருத்தர் இருக்கிறார் வேல்ஸில், அவர் வந்துட்டு பயந்தாங்கொல்லி அது இது எனக்கு ஃபோன் அடிச்சார். நீ வீட்டில் இருந்து வீடியோ போட்டு ரோட்டில் போய் இருந்த ஒரு வீடியோ போடுப்பார். அவருக்கு தான் நான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். நன்றி நன்றி.